Hi hello, welcome to my channel. இப்போ நான் உளுந்து வடை செஞ்சுருக்கேன். இதை நான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்து ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஆஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும் உளுந்து. இதை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். உளுந்து நல்லா அரைச்சாச்சு. உளுந்த மாவு அரைச்சிட்டோம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் நான் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மிளகு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துப்போம். நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைப்போம். நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு போட்டு எடுத்துப்போம். இதுக்கு மீடியம் சூடு இருந்தால் போதும், தீ ரொம்ப வைக்க வேணாம். இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம கிளறி விட்டுருவோம். நமக்கு உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே உளுந்து ஊற வச்சோம்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.